வணக்கம். உலகத்துல வாழக்கூடிய ஒவ்வொரு தமிழனுமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றுதான் செம்மணி மனித புதைக்குழி. ஏன், எதற்கு என்று கேட்டா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா விடுதலை பெறுது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இலங்கையில வெள்ளைக்காரர்கள் அன்றைக்கு பெரும்பான்மையாக இருந்த சிங்களவர்களிடத்துல ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கிறாங்க. சிங்கள அரசு நிறைய சட்டத்திட்டங்களை கொண்டு வராங்க. அதுல குறிப்பா சொல்லணும்னா தமிழர்களுக்கு எதிராகவும் தமிழர்களுடைய உரிமைகளுக்கு எதிராகவும் நிறைய சட்டங்கள் கொண்டு வராங்க. இதை அறிந்த தமிழர்கள் கொஞ்சம் கொஞ்சமா அதற்கான எதிர்ப்புகளை தெரிவிக்கிறாங்க. முதல்ல அரசியல் போராட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. அதற்கு பிறகு ஆயுத போராட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல தமிழர்கள் மீது நிறைய அடக்குமுறைகளையும் கொடுமைகளையும் சிங்கள அரசு நிகழ்த்துது. குறிப்பா சொல்லணும்னா சிங்கள அரசு தன்னுடைய இராணுவ அதிகாரிகள் மூலமாகவும் காவல் அதிகாரிகள் மூலமாகவும் தமிழ் மக்கள் மீதான வெறுப்ப அடக்குமுறைகள், கொடுமைகள் என நிறைய செய்யறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு யாழ்ப்பாணம், கிருஷாந்தி என்ற ஒரு கல்லூரி மாணவி கல்லூரியை முடித்துட்டு எப்போதும் போல வீடு திரும்புறாங்க. ஆனா செப்டம்பர் ஏழு அன்றைக்கு திரும்பல. அவங்க வீடு திரும்பக்கூடிய அந்த வழியில இராணுவ முகாம் இருக்கு, அதை கடந்துதான் அவங்க வீட்டுக்கு போகணும். ஆனா செப்டம்பர் ஏழு அன்றைக்கு கிருஷாந்தி வீடு திரும்பல. இராணுவ முகாம்ல இருக்கக்கூடிய ஒன்பது இராணுவ வீரர்கள் கிருஷாந்தியை அடித்து பாலியல் வன்கொடுமை செய்யறாங்க. கிருஷாந்தியை தேடிக்கொண்டு கிருஷாந்தியோட அம்மா, தம்பி மற்றும் அயல் வீட்டுக்காரர், அவங்களுடைய நண்பர்கள், நண்பர் ஒருவர், மூன்று பேரும் கிருஷாந்தியை தேடிக்கிட்டு போறாங்க. அப்போ ஒருத்தர் சொல்றாரு, ராணுவ முகாம்லதான் கிருஷாந்திய பார்த்தேன் என்று. உடனே அந்த மூவரும் ராணுவ முகாமுக்கு போறாங்க. அப்போ கிருஷாந்திய பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடிய அந்த நிகழ்வை கிருஷாந்தியோட அம்மா பாக்குறாங்க. அந்த ராணுவ வீரர்கள் அந்த மூவரையுமே விடாம அடித்து கொன்று விடுகிறார்கள். கிருஷாந்தியையுமே அடித்து கொன்று விடுகிறார்கள். அதற்கு பிறகு அவர்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய ராணுவ வீரர்களிடத்துல இவர்களுடைய உடல்களை ஒப்படைச்சு புதைக்க சொல்லிட்டு போறாங்க. அதற்கு பிறகு அந்த இடத்துல வாழக்கூடிய மக்கள் இவர்கள் எங்கே, இவங்களுக்கான நீதி பெற்று கொடுக்கணும் என்று குரல் எழுப்புறாங்க, போராடுறாங்க, நீதியை கேட்கிறாங்க. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அதுல பதினோரு ராணுவ வீரர்களை குற்றவாளியா அறிவிக்கிறாங்க. அதுல ஒருத்தருக்கு மட்டும் மரண தண்டனை கொடுக்குறாங்க. அவர் தான் சோமரத்ன ராஜபக்ஷே. இந்த சோமரத்ன ராஜபக்ஷே வாக்குமூலம் தராரு, இந்த சம்பவத்துக்கு நான் மட்டும் குற்றவாளி இல்ல, அந்த ஒன்பது ராணுவ வீரர்கள் தான் உண்மையான குற்றவாளிகள், அவர்கள் தான். ஏன்னா நாங்க அவர் அவர் சொல்லக்கூடிய வேலையை தான் செய்வோமே தவிர, நாங்க புதைப்போமே தவிர, அந்த ராணுவ வீரர்கள் தான் அவர்களை கொன்று எங்கள்கிட்ட உடலை ஒப்படைப்பாங்க. இது வரைக்கும் நானூறுக்கும் மேற்பட்ட உடல்களை எங்கள்கிட்ட கொடுத்திருக்காங்க, நாங்க அதை புதைத்திருக்கோம் என்ற ஒரு வாக்குமூலத்தை தராரு. அதாவது மாலை நேரங்கள்ல அந்த ராணுவ வீரர்கள் தமிழர்களை கொன்று அந்த உடல்களை மட்டும் கொடுப்பாங்க. இதை புதைக்கக்கூடிய வேலையை தான் சோமரத்ன ராஜபக்சே செய்ததா சொல்றாரு. இதுக்கு பிறகுதான் நிறைய உண்மைகள் வெளியில வருது. அதாவது தமிழர்கள் காணாம போயிட்டாங்க என்று எண்ணிக்கொண்டிருந்த அவங்களுடைய உரி உறவினர்கள் உண்மையில உண்மையிலே என்ன அப்படின்னா அவங்க புதைக்க கொஞ்சம் புதைக்கப்பட்டிருக்காங்க. அப்போ நிறைய அகழாய்வுகள் நடக்குது, நிறைய இடங்கள்ல தோன்றாங்க. இதுவரைக்கும் இருபது புதைக்குழிகளை கண்டெடுத்திருக்காங்க. ஆனா சிங்கள அரசு இத விசாரணைக்கு உட்படுத்தாம, அதாவது மேலும் அதை துரிதப்படுத்தி அதுக்கான நீதியை பெற்று தராம ஒவ்வொரு முறையுமே அதை கிடப்புலதான் போடுது. அந்த மாதிரி நிறைய முறை இது நடந்திருக்கு. ஆனா மக்களுக்கான நீதியை இன்றைக்கு வரைக்குமே சிங்கள அரசு பெற்று தரல. ஏன்னா அது செய்ததே அவர்கள் தான். இப்போ கடந்த மாதம் அது போலயே வந்து வேற ஒரு வேலைக்காக அரியாலை சிந்துபாத்தி என்ற அந்த பகுதியில ஒரு வேலைக்காக அந்த இடத்தை தோண்டி இருக்காங்க. அந்த இடத்துல ஐந்து உடல்களை கண்டெடுக்கிறாங்க. அதற்கு பிறகு மக்கள் தொடர்ந்து போராட்டம் செய்யறாங்க. அதாவது புதைக்குழிகள் இருப்பதாகவும் அங்க இருக்கக்கூடிய உடல்களை கண்டெடுக்கணும், அது எல்லாமே வந்து இவர்கள் கொன்று புதைத்திருக்காங்க என்று மக்கள்லாம் போராடுறாங்க. அணையா தீபம் என்ற அந்த போராட்டம் மிகப்பெரிய அளவுல பேசுபொருளாகுது. உலகத்துல நிறைய நாடுகள்ல தமிழ் மக்கள் போராட்டம் செய்யறாங்க. அதாவது அதற்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, மிகப்பெரிய அளவுல பேசுபொருளாகுது. அதற்கு பிறகு இப்போ ஜூன் மூன்றாம் தேதி அந்த இடத்துல அகழாய்வு நிகழ்த்துறாங்க. நாற்பது உடல்களை கண்டெடுக்கிறாங்க. அதாவது நாற்பது தமிழர்களுடைய உடல்களை கண்டெடுக்கிறாங்க. அதுல ரெண்டு சிறுவர்களோட உடல்களை கண்டெடுக்கிறாங்க. அதுல ஒரு சிறுவன் பள்ளி பையோட பள்ளி புத்தக பையோட இருக்கக்கூடிய அந்த எலும்பு கூட்டோட அந்த பள்ளி புத்தக பையும் இருக்கு. அப்போ அந்த சிறார்கள் என்ன தவறு செஞ்சாங்க, அவர்களை எதற்கு கொல்லணும், கொஞ்சம் புதைக்கணும் அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு காரணம் தான், அவன் தமிழன் என்பதற்காகவும் தமிழ் மொழியை பேசியதற்காகவும் தான் அவனை கொஞ்சம் புதைத்திருக்காங்க.
அது மட்டும் இல்ல, ஒரு ஒரு தாயோட உடல் உடல் எலும்புக்கூடு, அதற்கு மேல ஒரு குழந்தையோட எலும்புக்கூடு. என்ன தவறு அவங்க செய்திருப்பாங்க? ஒன்றே ஒன்றுதான், இந்த தமிழினத்தில் பிறந்த ஒற்றை காரணத்திற்காகத்தான் சிங்கள அரசு அவர்களை கொன்று புதைத்திருக்கு. இன்றைக்கு வரைக்குமே நீதியை பெற்று தரல. உலகத்துல உள்நாட்டு போர்கள் நடக்கும் போது இந்த மாதிரி புதைக்குழிகள் இருப்பது உண்மைதான். செர்பியால இதே போலதான் புதைக்குழிகள் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட புதைக்குழிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப் அங்க நிறைய ஆயிரத்திற்கும் மேற்பட்ட உடல்களை கண்டெடுத்திருக்காங்க, எலும்புக்கூடுகளை கண்டெடுத்திருக்காங்க. ஆனா அங்க எல்லாம் ஆண்கள் மட்டும்தான். ஆனா அதை விட கொடுமையாக தான் இலங்கையில இருக்கு. இங்க ஐம்பதுக்கும் மேற்பட்ட புதைக்குழிகள் இருப்பதாக சொல்றாங்க. ஆனா இருபது புதைக்குழிகள் மட்டும்தான் இங்க கண்டெடுத்திருக்காங்க. அதுலயும் ஆண்கள், பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் என எந்தவித பாரபட்சமும் இன்றி எல்லாரையுமே கொன்று புதைத்திருக்கிறது சிங்கள அரசு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இறுதி யுத்தம் நடக்குது. ரெண்டு லட்சம் தமிழர்கள் கொன்றொழிக்கப்பட்டிருக்காங்க. அதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இது போன்ற புதைக்குழி ஆதாரங்களும் சாட்சிகளும் இருக்கு. இன்றைக்கு வரைக்குமே அதற்கு நீதி என்பது கிடைக்கவே இல்லை. ஒவ்வொரு முறையுமே அதை கடந்துதான் செல்றாங்க. தமிழர்கள் உட்பட தமிழர்கள் கூட அதை பேச மறுக்கிறாங்க. இதை ஒருவன் கடந்து செல்கிறான், இதை தெரிந்து கொண்டும் இதை பேச மறுக்கிறான் என்றால் அவன் தமிழனாக இருப்பதற்கே அருகதையற்றவன். அது மட்டும் இல்ல, அதற்கு மேலாக அவன் மனிதனாக இருப்பதற்கே அருகதையற்றவன். நமக்கு நாம தான் பேசணும். நாமளே பேசாம அதை கடந்து செஞ்சா என்றைக்குதான் நமக்கு நீதி கிடைக்கும்? இன்னும் எத்தனை பேரை அவங்க கொல்வாங்க, இன்னும் கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. எனவே நாம் பேசுவோம், போராடுவோம், தொடர்ந்து போராடுவோம். இதற்கான நீதியை ஒரு நாள் பெறுவோம். நன்றி, வணக்கம்.